தூங்குறேன், நல்லா தூங்குறேன். என்ன மட்டும் தூங்க விடாத. எப்போ பாரு இதான வேலை வச்சுனே இருக்கிறது தான் வேலை. என்ன வேலை நாங்கள் தான் வேலை வைக்கிறேன் உனக்கு ஆப்பு இரு. போய் சேரு, நல்லா போய் சேரு.
அம்மா அம்மா
ஏய், என்னம்மா ஆச்சு? தூங்கின்னு தானே இருந்தா, என்னம்மா ஆச்சு?
அம்மா அம்மா அம்மா,
என்ன
கெட்ட கனவு கட்டுற மாமா. அம்மா அம்மா, அந்த குறை
என்ன கனவு? தலை இங்கே தான் இருக்குது.
அந்த குறை ஏன் கேட்குறேன்? மருமக தலையில கல்லை தூக்கி போடுற மாதிரி கனவு கண்ட கொலை கல்லு. ஐயோ ஐயோ ஓ ஓ ஐயோ ஐயோ, இந்த மாதிரி போட்டாலே என் தலை மேலே எப்படி அவளை மூஞ்சில் முழிக்கிறது, எப்படி பண்றது?
நீ அவ மேலே போடாம இருந்தா சரி. கனவு கண்டியம். அதெல்லாம் கனவெல்லாம் ஒன்றும் ஆகாது. இரு.
எங்க போயிட்டா? என்ன டைமு?
டைம் வெடிக்காலம் 5 தான் ஆகுது.
ஐயோ, மணி ஆகுன்றியே, பொழுது வெடி வெடி கனவு பண்றது படிக்குமன்றியே. ஐயோ, என்ன ஆகுது என் கதி? ஆ, கடைசியில் மருமக கையிலே தான் சாவா? என்ன குடிப்பு கடன் வந்துருச்சு திடீர்னு, எனக்கு தெரியல ஒண்ணுமே. என்ன பண்றாளே தெரியலையப்பா. சூதானமாக நடந்துக்கணும் அவகிட்ட. ஐயோ,
இல்லை, மூஞ்சி கழுவின்னு தண்ணி குடிச்சிட்டு படு.
எங்க படுக்கிறது?
ம்.
இந்த கனவு பப்பரப்பான இப்படி வந்துருச்சு. அவளை பார்த்தாலும் ஒன்று என்னென்ன பயமாக்குது தெரியல எனக்கு. ஏன் அப்படி கனவு பண்ணணும்? பொழுது வெடி வெடியோ உன் தலை மேலே கல்லை தூக்கி போட்டாலே. ஐயோ ஐயோ, டேய், எதுக்கு நீ கொலை கல்லை தூக்கின்னு வர? டேய்,
ஏண்டி என்னத்த
ஏன்டி ஏற்கனவே பயந்து சாகுற இதுல ஏன்டி கொலை கல்லை தூக்கின்னு வர? என்னத்துக்கு நீட்டு வர?
குழவிக்கல்ல இது? நல்லா பாருங்க
கொலை கல்லு தாண்டி அம்மா.
அத்தை, அத்தை, இது குழவிக்கல்ல உங்க ஊர்ல குண்டா. இந்த குண்டாவை பார்த்துட்டு குழவிக்கல்லுன்றீங்க.
ஐயோ அப்பா,
உங்களுக்கு கண்ணு கிண்ணு எதாவது தெரியாம போயிடுச்சா என்ன?
அம்மா, அவ்வளோ பீதி ஆயிட்டு இருக்கிறேன் நான். என்ன தூக்கிட்டு வந்தாலே கொலைவை கல் மாதிரியே இருக்குது எனக்கு.
என்ன பீதி?
தலை மேல போடுற மாதிரி இருக்குது.
ஏன் என்ன ஆச்சு?
பையன் ஆகி போச்சு, கல்லு மாதிரியே இருக்குது.
ஐயோ எப்பா, கல் இல்ல குண்டா.
எட்டு போய் வைடி.
சோறாக்கி எடுத்துன்னு வரேன்.
ஐயோ அம்மா, குண்டா எட்டு வாரியா கல் எட்டு வாரியா என்னமே தெரிய மாட்டேங்குதே. பயமாக்குதே, உன்னை பார்த்தாலவே பயமாக்குதே.
என்ன பயமா பாருங்க.
ஏய், ஐயோ,
ஏன் அத்தை?
ஐயோ, ஏன்டி கல்லு?
ஏன்?
ஐயோ ஐயோ, கொலை கொலை தூக்கின்னு வர, ஏன்டி தூக்கின்னு வர கல்லா?
குழவி கல்ல? இது குழவி கல்ல உங்க ஊர்ல?
ஆ, உனக்கு
ஊர்ல கல்லா? இங்க பாரு, பக்கெட்டு.
இல்ல, கல்ல தூக்கின்னு வரையாடி.
ஐயோ, இது கல்லு கலர்ல இருக்கிறதுக்கு இது கல்லுன்னு நினைச்சிட்டீங்களா? இது பக்கெட்டு.
ஓ, காத்தாலேருந்து என் உயிரை ஏன்டி எடுக்கிற? நானே பயந்து போய்க்கிறேன்
ஐயோ, நான் என் பாட்டுக்கு வேலையை செஞ்சு நிக்கிறேன், உங்களுக்கு ஏன் கல்லு தூக்கின்னு வர மாதிரியே இருக்குது? என்னதான் ஆச்சு உங்களுக்கு? எப்ப பாரு குழவி கல்லு குழவி கல்லு, காலையில எழுந்ததுல இருந்து குழவி கல்லுன்னே சொல்லுக்கிறீங்க.
அம்மா. அதுல வந்த பையன் எனக்கு இல்ல தெரியும்.
என்ன வந்துச்சு?
காத்தாலேருந்து 4-5 மணிலேருந்து நான் படாத பாடுபட்டுனுக்கிறேன். அத சொன்னா வெளியே வெக்க கடி அம்மா, நீ போய் அம்மா.
என்னதான் போ, சோத்து குண்டாவை தூக்கின்னு வந்தாலும் குழவி கல்லு தூக்கின்னு வரையன்றீங்க, பக்கெட்டை எடுத்துன்னு வந்தாலும் குழவி கல்லு தூக்கின்னு வரையன்றீங்க.
ஐயோ, நானா எந்த பொண்ணுக்கும் அந்த கனவு வரக்கூடாது.
பைத்தியம் ஏத்தியம் புடிச்சிக்கிச்சா போங்க. என்ன உங்களுக்கு
ஐயோ, ம், பாடுபடுறதுன்னு தெரியலையே.
எப்பா?
என்ன என்ன புலம்பினேக்கிற அம்மிக்கல் அம்மிக்கல்லுன்னு எந்த நேரமும்?
ஐயோ எப்பா, நான் உனக்கு சொன்னது உனக்கு காது கேட்கல. முன்ன சொன்னது காத்தால 4, 4:30க்கெல்லாம் கனவு வந்துருச்சு. என்ன கனவு தெரியுமா உனக்கு? இந்த பெரிய கல்லு தூக்கின்னு ஒடியாந்து வந்து என் தலைமையில போடுறா மருமகம். பயந்து எழுந்து என்னால முடியல, உயிர் மூச்சு முடியலப்பா. அந்த கனவு ஏன் வரணும், ஏன் வரணும்? எத்தனை நாள் பகை வச்சுன்னுக்குறாளோ, என்ன பண்ணுகிறது தெரியல. அதுக்குதான் அவ என்ன எடுத்துன்னு வந்தாலும் எனக்கு பயமாக்குது. எனக்கு என்ன கண்ணே தெரியல சாமி. பொழுது வெடி கனவு பலிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. எனக்கு ஒன்றும் முடியல. எது எடுத்துன்னு வந்தாலும் பயமாக்குது. அவ வேற என்ன எடுத்து வந்தா கூட கல்லு தூக்கின்னு வர மாதிரியே எனக்கு அந்த நினப்புலயே இருக்குது. எனக்கு பயமாக்குது சாமி. நான் எப்படி அவளை என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஆஹா, மாமியாரே, இதான் நீ என்னை பார்த்து பார்த்து பயப்படுறதுக்கு காரணமா? நான் எது எட்டுன்னு வந்தாலும் குழவி கல் எட்டுன்னு வர மாதிரியே இருக்குதுன்னு சொல்ற. அப்போ உன் கனவுல காலையில நான் குழவி கல்லை தூக்கி உன்னை சாவடிக்கிற மாதிரி கனவு கண்டுக்கிறேன். ம் ம் அதை என்கிட்ட சொல்லாம அங்க சொல்லி நிக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், நீ இப்படியே ஓவரா டார்ச்சர் பண்ணி நீரு உண்மையாவே உன்னை கொலை கல் போட்டு சாவடிக்கிறேன். அப்படிதானா சங்கதி? இருக்கட்டும் இருக்கட்டும். அத்தை அத்தை, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. குழம்புக்கு மசாலா ஆட்டினான்னா இப்படி பண்ணிட்டாங்க கரண்ட்டுக்காரன். அந்த கொலைக்கல் எங்க அத்தை?